வருங்கால மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர்களுக்கு அன்பு கலந்த அன்பு வணக்கம். ஸோ PG TRB தேர்வுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தைந்து நாள் இருக்குப்பா, புரிஞ்சா? இந்த தேர்வுக்குள்ள நம்ம வந்து என்ன தவறு செய்யக்கூடாது, புரிஞ்சா? அதே மாதிரி நம்ம என்ன கவனமாக இருக்கணும், அதை பற்றி தான் இந்த வீடியோ முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்பா, புரிஞ்சா? அதே மாதிரி நிச்சயமாக வரக்கூடிய தேர்வு நான் கண்டிப்பாக நான் வெற்றி பெறுவேன் சார் நினைக்கிறவங்க தன்னம்பிக்கையின் குறியீடாக மறக்காம லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள், சொந்தக்காரங்க, இன்ஸ்டியூட்டில் படிக்கிறவங்க யாராக இருந்தாலும் மறக்காம ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த விஷயம் எல்லாமே ரொம்ப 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 முக்கியமான விஷயம். மறக்காமல் நோட் பண்ணி வச்சுட்டு கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேவா? முதல் விஷயம், ஓகேவா? முதல் விஷயம், அதாவது எல்லாரும் பண்ணுற முக்கியமான தவறு என்ன தெரியுமா? முக்கியமான தவறு என்ன பார்த்தீங்கன்னா, அதாவது நமக்கு வந்து மொத்தம் நூற்றி எண்பது கேள்வி, மூன்றரை மணி நேரம் தேர்வு, மூன்றரை மணி நேரம் தேர்வு. இதில் வந்து தமிழ் பொறுத்த வரைக்கும் முப்பது கேள்வி, புரிஞ்சா? தமிழ் பொறுத்த வரைக்கும் முப்பது கேள்வி வந்து கேட்க போகிறாங்க. தமிழ் எலிஜிபிள்ஸ் முப்பது கேள்வி, புரிஞ்சா? மேஜர் வந்து நூற்றி பத்து கேள்வி, சைக்காலஜி முப்பது கேள்வி, ஜிகே வந்து பத்து கேள்வி, புரிஞ்சா? மொத்தம் வந்து நூற்றி ஐம்பது கேள்வி, மூன்றரை மணி நேரம் வந்து டைம், புரிஞ்சா? இதில் பெரிய பிரச்சனை என்னன்னா, எல்லாரும் எல்லாத்துக்கும் நடக்கிற பெரிய பிரச்சனைனா டைம் மேனேஜ்மெண்ட், ஓகேவா? டைம் வந்து பத்தாம போகிறது. நல்லா படிச்சிருப்பான் நல்லா படிச்சிருப்பான் எல்லா விஷயமே அவனுக்கு தெரியும், புரிஞ்சா? எல்லா கேள்விக்கும், அதாவது வந்து நூற்றி ஐம்பது கேள்விக்கு நூற்றி அறுபது கேள்விக்கான விடை வந்து அவனுக்கு தெரியும். ஆனால் டைம் மேனேஜ்மெண்ட், நேர மேலாண்மை இல்லாதனால தோக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதுக்கு நம்ம என்ன சார் பண்ணால் ரெகுலராக டெஸ்ட் போட்டு பழகணும், புரிஞ்சா? இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ தமிழ் எழுதி டெஸ்ட் வந்து டெஸ்ட் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, தமிழ் எழுதி டெஸ்ட் வந்து டெஸ்ட் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு முப்பது கொஸ்டின் இருக்குன்னு வச்சுக்கோங்க. முப்பது கொஸ்டினுக்கு நீங்கள் ரெகுலர் டெஸ்ட் போட்டு டெஸ்ட் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணி அதை என்ன பண்ணால் அந்த மூன்றரை மணி நேரத்தில் அதை வந்து தமிழ் டெஸ்ட் அரை மணி நேரம் எடுத்துக்கூடாது, அதை வந்து இருபது நிமிஷம் கால் மணி நேரம் எடுத்துக்கணும், புரிஞ்சா? அந்த முப்பது கொஸ்டினுக்கு கால் மணி நேரம் பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் எடுத்துக்கணும் தேர்வுக்கு, புரிஞ்சா? அதை நீங்கள் ஓவர் கம் பண்ணிட்டு அந்த பதினஞ்சு நிமிஷம் எடுத்தால் தான் மேஜருக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஏன்னா வந்து உங்களுடைய கட் ஆஃப் மார்க் ப்ளஸ் நீங்கள் வேலைக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா மேஜரில் நீங்கள் அதிக மதிப்பெண் எடுத்தாக வேண்டும். இதை வந்து மனசில் வச்சுக்கோங்க, புரிஞ்சா? மேஜர் பொறுத்த வரைக்கும் நூற்றி பத்து கொஸ்டின் இருக்குது. ஒவ்வொரு கொஸ்டினும் கண்டிப்பாக சொல்கிற லென்த்து லென்த்தியாக தான் இருக்கும், புரிஞ்சா? தவறான கூற்றை கண்டுபிடி, பொருத்தமற்றதை தேர்வு செய்க, பொருந்தாதை எழுதுக, பொருந்தியது எது, இந்த மாதிரி கேள்வி தான் அதிகப்படி வரப்போகுது. அதனால கேள்விகளை முதல் படித்து படிச்சு எழுதணும். இதுக்கு என்ன சார் பண்ணணும்னு கேட்டால் பயிற்சி, புரிஞ்சா? ஆன்லைனில் நிறைய ஃப்ரீ டெஸ்ட் இருக்குது, ஓகேவா? பயிற்சி எடுக்கணும். ஏன்னா நம்ம தேர்வுக்கு போகிறதுக்கு முன்னே நம்ம நல்லா படிச்சிருப்போம், ஆனால் பயிற்சி எடுத்துக்க மாட்டோம், புரிஞ்சா? ஒரு போருக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு போர், நம்ம இந்த பிஜிடிஆர்பிங்க ஒரு போர்னு நினச்சிக்கோங்களேன், புரிஞ்சா? இந்த போர் பொறுத்தர ஒரு போருக்கு போகும்போது அதுக்கு வந்து பயிற்சி எடுக்காமல் போனால் என்ன ஆகும்? அவர் கண்டிப்பாக தோற்க தான் செய்வார், புரிஞ்சா? அப்போ அவர் பயிற்சியை நல்லா பண்ணுவார், புரிஞ்சா? அந்த பயிற்சி என்ன பண்ணுவோம், அந்த பயிற்சிங்கிறது உங்களுக்கு எக்ஸாமுக்கு இன்னும் இருபத்தஞ்சு நாள் இருக்குது பார்த்தீங்களா? இந்த இருபத்தஞ்சு நாளுக்கும் சொல்லப்போனால் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு ரெண்டு தேர்வு எழுதுங்க, ஃபுல் டெஸ்ட் மாதிரி எழுதுங்க. காலை டைம் எக்ஸாம் டைம் மாதிரி காலையில் ஒம்போதரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு மதியானம் பன்னெண்டரை மணி வரைக்கும், புரிஞ்சா? பன்னெண்டரை ஒரு மணி வரைக்கும் தேர்வு எழுதுங்க. புரிஞ்சா? ஒரு மணி வரைக்கும் தேர்வு எழுதுங்க. இந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணி எழுதுங்க. இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு தேர்வு தொடர்ச்சியாக வந்து எழுதிட்டே இருந்தீங்கன்னா எக்ஸாம் வரும்போது அது கண்டிப்பாக வந்து அது உங்களுக்கு ரொம்ப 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 பயன் தரும். தயவு செஞ்சு சொல்கிறேன், படிங்க, நல்லா படிங்க. ஆனால் வந்து பயிற்சியோட படிங்க. புரிஞ்சா? ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்ட் வேணால் கண்டிப்பாக சொல்ல டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இது நான் சொல்லிக்க வேண்டிய முதல் விஷயம். புரிஞ்சா? முதல் வந்து முக்கிய விஷயம் பயிற்சி. ஓகேவா? ரெண்டாவது விஷயம் என்னன்னா ஓஎம்ஆர் ஷீட். இத்தனை நாள் டிஆர்பி எக்ஸாம் எல்லாமே வந்து ஆன்லைன் பேஸ்ட் எக்ஸாமாக இருந்துச்சு. புரிஞ்சா? இப்போ ரொம்ப நாள் கழிச்சுட்டு வந்து ஓஎம்ஆர் ஷீட் வந்து கொண்டு வராங்க. ஓஎம்ஆர் ஷீட்டில் எல்லாரும் பண்ணுற தப்பு என்ன? ஷேடப். புரிஞ்சா? இப்போ ரீசெண்டாக வந்து நம்ம நண்பர் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் டெட் எக்ஸாம் வந்து எழுதியிருந்தார். ஓகேவா? நான் வந்து நடந்த உண்மை சம்பவத்தை நான் சொல்லிடுறேங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்பது டெட் எக்ஸாம் எழுதினார். புரிஞ்சா? அவர் எடுத்த மார்க் எவ்வளோனா எழுபத்தோரு கொஸ்டின், எழுபத்தோரு மார்க் தான் எடுத்திருந்தார். ஆனால் வந்து அவர் வந்து நல்லாவே அட்டன் பண்ணியிருந்தார். சொல்லப்போனால் வந்து ரிசல்ட் வரும்போது தான் அவர் எழுபத்தோரு மார்க் எடுத்தாங்கன்னு தெரிஞ்சு. புரிஞ்சா? அவர் என்ன ரிசல்ட் எக்ஸாம் முன்னாடி என்ன சொன்னார்னா, நான் கண்டிப்பாக வந்து தொண்ணூற்றி மூணு தொண்ணூத்தொரு மார்க் எடுத்துருவேன் மதின்னு சொன்னார். ஆனால் வந்து அவர் எடுத்து எழுபத்தி ரெண்டு மார்க். அதுக்கு காரணம் என்ன? அந்த ஓஎம்ஆர் ஷீட்டை அவர் சரியாக சேடப் பண்ண அவருக்கு தெரியல. புரிஞ்சா? ஏன்னா நம்ம அங்கே போய் ஒரு பயம் பதட்டம்ங்கிறது அதிகமாக இருக்கும். புரிஞ்சா? எக்ஸாம் ஹால் பொறுத்த வரைக்கும் பயம் பதட்டம் அதிகமாக இருக்கும். அப்போ இந்த ஓஎம்ஆர் ஷீட் பயிற்சியை வந்து நம்ம எடுத்துக்கணும். புரிஞ்சா? இதை வந்து தேர்வு ப பண்ணுறவங்க தயவுசெய்து சொல்கிறேன், இதெல்லாம் ஏன் சொன்னால் இந்த மிஸ்டேக்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து என்ன மிஸ்டேக் பண்ணுவாங்கன்னா, எக்ஸாம் முடிச்சு வந்து என்ன சொல்லுவீங்க, டைம் பத்தலை டைம் பத்தலை சொல்லுவீங்க. டைம் பத்தலைங்கிறது கிடையாது, நீங்கள் அந்த டைமை கரெக்டாக பயன்படுத்தலைங்கிறது அர்த்தம். அதுக்கு என்ன பண்ணால் பயிற்சி பண்ணியிருக்கணும். புரிஞ்சா? அதே மாதிரி ஓஎம்ஆர் ஷீட், ஓஎம்ஆர் ஷீட் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஓஎம்ஆர் ஷீட்டை கரெக்டாக ஷேடப் பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஷேடப் இருக்குது, இப்போ இவ்வளோ ஷேடப் இருக்குன்னா நிறைய பேர் என்ன அவசரத்தை எப்படி எப்படி ஷேடப் பண்ணுவாங்க, புரிஞ்சா? எப்படி எப்படி ஷேடப் பண்ணுவாங்க, அந்த பாதி விட்டுருவாங்க. அந்த கம்ப்யூட்டர் ஸ்கேன் பண்ணுமா கேட்டால் ஸ்கேன் பண்ணாது. புரிஞ்சா? அது வந்து என்ன சொல், ஹியூமன் பீயிங் கரெக்ஷன் பண்ண போகிறது, கம்ப்யூட்டர் வந்து கரெக்ஷன் பண்ண போகுது. அப்போ கரெக்டாக ஷேடப் பண்ணணும். அப்போ ஷேடப் பண்ணணும் பண்ணணும் அந்த ஓஎம்ஆர் ஷீட்டை நம்ம பயிற்சி பண்ணணும். புரிஞ்சா? அந்த பயிற்சி பண்ணால் மட்டும்தான் நம்மளால வெல்ல முடியும். இது வந்து ரெண்டாவது விஷயம். புரிஞ்சா? முதல்ல பயிற்சி எடுக்கணும். புரிஞ்சா? அதாவது வந்து டெய் அதாவது வந்து வாரத்துக்கு ஒரு ரெண்டு டெஸ்ட் போடுங்க. இனி வந்து என்ன சொல்றது, இருபது நாள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. புரிஞ்சா? இருபது நாள் இருக்கா, ஒரு அஞ்சாறு டெஸ்ட் அது போட்டுருங்க. அதுதான் நான் சொல்லிக்கிறது. புரிஞ்சா? இருபது நாள் ஒரு அஞ்சு டெஸ்ட் ஃப்ரீ டெஸ்ட் போடுங்க. ஃப்ரீ டெஸ்ட் மீன்ஸ் ஃபுல் டெஸ்ட்டாக போடுங்க. புரிஞ்சா? அதில் சொல்லிக்கிறேன், ஃபுல் டெஸ்ட்டாக போடுங்க. நூற்றி எண்பது கேள்வி கேட்குற மாதிரி போடுங்க. நூற்றி எண்பது கேள்வி போடுங்க. மூன்றரை மணி நேரம் காலையில் ஒரு ஒம்பது மணி ஸ்டார்ட் பண்ணுங்க. மதியம் ஒரு மணி வரைக்கும் எக்ஸாம். எக்ஸாம் ஹால் எப்படி இருக்கோ அதே மாதிரி பண்ணுங்களேன். எக்ஸாமுக்கு அப்போ போகும்போது அது அப்படியே மெயின்டைன் ஆகும். புரிஞ்சா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, அந்த ஓஎம்ஆர் ஷீட் ஓஎம்ஆர் ஷீட் எழுதி எழுதி பணம் அந்த ஓஎம்ஆர் ஷீட் அப்படியே வந்து போய் எக்ஸாம் போய் செட் ஆகும். இதுதான் வந்து மெயின் விஷயம் நான் சொன்ன விஷயம். அதுக்கு அடுத்த விஷயம் மூணாவது விஷயம், முதல் என்ன சொன்னேன், டைம் டைம் அதாவது நேரம் மேலாண்மை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் ஷீட் ரொம்ப முக்கியமானது. மூணாவது பார்த்தீங்கன்னா ரிவிஷன். புரிஞ்சா? அதாவது வந்து நான் ஒன்றுன்னு சொல்லி முடிச்சிடறேன், நீங்கள் இந்த மாதம் நல்லா படிங்க.
அக்டோபர் ஒன்றுக்கு அப்புறம் தயவு செஞ்சு தயவு கூர்ந்து படிக்கவே இருந்தீங்க. புரிஞ்சா? படித்தது நோட்ஸ் எடுத்து வச்சுருப்பீங்கல்ல, அந்த நோட்ஸ் எடுத்ததை நல்லா படிங்க. உங்களோட மேஜராக இருந்தாலும் சரி, சைக்காலஜியாக இருந்தாலும் சரி, ஜிகேவாக இருந்தாலும் சரி, அதை நல்லா படிச்சுக்குங்க. புரிஞ்சா? நம்ம சேனல் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பொறுத்த வரைக்கும் நம்ம சேனல் நம்ம சேனலை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் பாஸ் பண்ணிடுவீங்க. அதை விட்டு அது இதுன்னு போட்டு குழப்பிக்கவே வேணாம். புரிஞ்சா? நம்ம சேனலை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். ஏன்னா வந்து நான் தொடர்ச்சியாக வீடியோ கொடுத்துட்ருக்கேன், தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டில் தான் வந்து எல்லாரும் பார்க்கணும். புரிஞ்சா? தேர்வு அத்தனை பேரும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எல்லாரும் பாஸ் பண்ணணும். அதுதான் வந்து என்னோட நோக்கம். அதுக்காக தான் நான் பண்ணுறது. புரிஞ்சான்பா? அதனால் வந்து இது வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான் உங்களுக்கு. புரிஞ்சா? இதெல்லாம் வந்து பெய்ட்லாம் கிடையாது. அதுக்கு பெய்டு இதெல்லாம் கிடையவே கிடையாது. Free of cost Tamil eligibility test நம்ம டெய்லியுமே டெஸ்ட்டு கொடுத்துட்டே இருக்கோம். புரிஞ்சா? நான் கீழே பிளேலிஸ்ட் லிங்க் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணி பார்த்துட்டு அதையும் பார்த்துக்கங்க. புரிஞ்சா? அதாவது பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஒன்றுலேருந்து அக்டோபர் பன்னெண்டு நீங்கள் ரிவிஷன் பண்ணணும். எழுதின நோட்ஸ் ஒவ்வொன்றையும் எடுத்து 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 ஃபுல்லாக படிக்கணும். புரிஞ்சா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து ஹிஸ்ட்ரி மேஜர் எடுத்துருப்பீங்க. நீங்கள் ஹிஸ்ட்ரி மேஜர் எக்ஸாம்பிள் எதுன்னு வச்சுக்கோங்க, PG TRB ஹிஸ்ட்ரி எதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த உலக வரலாறு, இந்திய வரலாறு, புரிஞ்சா? இந்திய வரலாறு, அதே மாதிரி தமிழக வரலாறு, இது மூணையுமே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மேஜர் சப்ஜெக்ட்டில் வந்து இருக்குது. புரிஞ்சா? மொத்தம் பதினோரு சிலபஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதை கிளியர் கட்டாக நீங்கள் எழுதி இப்போ படித்து வச்சிருப்பீங்க. இதை படித்து வச்சதை ஒரு டைம் நல்லா ரிவிஷன் பண்ணிக்கங்க. புரிஞ்சா? ரிவிஷன் பண்ணால் மட்டும் போதும், இது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து வெற்றியை வந்து கண்டிப்பாக கொடுத்துரும். புரிஞ்சா? வெற்றியை வந்து கண்டிப்பாக கொடுத்துரும். புரிஞ்சா? நாலாவது விஷயம் பயம். எல்லாத்துக்கும் வந்து அச்சோ PG TRB வந்திருக்கு, பயமாக இருக்குது. அதாவது ஒரு மனுஷனுக்கு அதாவது வந்து முக்கியமான எதிரி என்ன தெரியுமா? ஒரு மனுஷன் தேர்வில் தோக்குறான்னா அதுக்கு முக்கியம் அவன் நல்லா படிச்சிருப்பாங்க. நான் உண்மையை சொல்கிறேன், நீங்கள் எல்லாருமே நல்லா படிச்சிருக்கீங்க. நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேன், நம்பிக்கையாக சொல்கிறேன். புரிச்சா? நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்டு சொல்கிறேன், நான் உங்கள் ஃப்ரெண்டாக சொல்கிறேங்க, ஒரு நண்பனாக சொல்கிறேன். புரிச்சா? கண்டிப்பாக நீங்கள் நல்லா படிச்சிருக்கீங்க, அதை மட்டும் மனசில் நினச்சிருக்கேன். புரிச்சா? அவன் இதை சொன்னான் இவன் அதை சொன்னான்னு நினைக்காதீங்க. நான் சொல்கிறேன்ல, நீங்கள் நல்லா படிச்சிருக்கீங்க, பயப்படாமல் போய் தேர்வு எழுதுங்க. பயப்படாமல் போய் எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக வந்து பாஸ் பண்ணலாம். கொஷின் பேப்பர் டஃப்பாக இருக்குமா, கொஷின் பேப்பர் ஈஸியாக இருக்குமா? கொஷின் பேப்பர் ஈஸியாகவும் இருக்க போது டஃப்பாகவும் இருக்க போகிறது கிடையாது, மாடரேட்டாக தான் இருக்க போகுது. புரிஞ்சா? தமிழ் டிப்ஸ்டா கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணி நம்ம சேனல் பண்ண போனால் கண்டிப்பாக பாஸ் பண்ணிடுவீங்க. அடுத்த மேஜர் பாருங்கள், நூற்றி பத்து கொஷினில் கண்டிப்பாக சொல்கிறேன் ஐம்பது கேள்வி ஈஸியாக தான் கேட்க போகிறேன். ஐம்பது கேள்வி ஈஸியாக தான் வரப்போகுது. சைக்காலஜி பொறுத்த வரைக்கும் பத்து கேள்வி ஈஸியாக தான் வரப்போகுது. ஜிகே ஒரு அஞ்சு கேள்வி ஈஸியாக தான் வரப்போகுது. புரிஞ்சா? இது எல்லாமே என்னன்னா எல்லாருமே அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்கும்ல, அந்த ஸ்பெஷல் தான் முக்கியம். அது என்னன்னா அந்த பாக்கி இருக்க அறுபது கொஷின் மேஜரில் சொல்கிறேன், அதாவது ஐம்பதுல அறுபது கொஷின், அதாவது நூற்றி பத்து கொஷின், ஐம்பது கொஷின் ஈஸியாக தான் கேட்க போகிறான். அந்த அறுபது கொஷினாக ட்விஸ்டே இருக்குது. நீங்கள் வேலைக்கு போகிறீங்களா போகலாங்கிறது அறுபது கொஷினாக இருக்குது. புரிஞ்சா? அப்போ நீங்கள் என்ன பண்ணால் அந்த ரிவிஷன் எடுக்கணும். அப்போ அந்த அறுபது கேள்வியை பார்த்து நீங்கள் பயப்படக்கூடாது. மொதல் போன உடனே ஒரு ஒரு பேராகிராஃப் ஒரு கொஷின் கொடுத்தோன்னே பயப்படக்கூடாது. அதை ரிலாக்ஸாக கூலாக அட்டன் பண்ணணும். புரிஞ்சா? அதை மொதல் நம்ம வந்து கற்றுக்கணும். அதை கட்ட கற்றுக்கணும்னா பயிற்சி எடுக்கணும். புரிஞ்சா? இது அடுத்த விஷயம். அடுத்த விஷயம் வந்து முயற்சி. நீங்கள் இவ்வளோ நாள் இருக்குது, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஏழு ஆச்சு, நீங்கள் இவ்வளோ நாள் வந்து கடந்து வந்திருக்கீங்க. புரிஞ்சா? இந்த முயற்சியை வந்து நீங்கள் கைவிட்டவே கூடாது.
இது வந்து வெற்றிக்கான முயற்சி, புரிஞ்சா? ஏன்னா இந்த நான் ஒன்று சொல்லி முடிச்சிடறேன். இன்னியும் வந்து நாட்கள் நான் சார் இப்போ இருந்து படிக்க பாஸ் பண்ண கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியும். ஆனால் முழு முயற்சியாக படிக்கணும். ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் படிக்கணும், புரிஞ்சா? இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் ரொம்ப முக்கியமான நாள் நண்பா, புரிஞ்சா? நான் பிஜிடி எல்லாரும் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க. ஏன்னா வந்து இருக்கிற நாள் கொஞ்சம் தான், புரிஞ்சா? ஒரு இருபது நாள் தான் இருக்குது எக்ஸாமுக்கு. அதுக்கப்புறம் மூணு மணி நேரம் எக்ஸாம், மூன்றரை மணி நேரம் எக்ஸாம். எக்ஸாம் பன்னெண்டாவது முடிஞ்சு மதியானம் ஒரு மணிக்கு வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் எதுவுமே மாற்ற முடியாது. ஆனால் இப்போ மாற்றணும், இப்போ நினச்சா மாற்ற முடியும். எக்ஸாம் அப்போ நம்ம டஃப்னு சொன்னால் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ டஃப்னு சொன்னால் நம்ம தப்பு கிடையாது, நம்ம படிக்கிறாங்கிறதா இங்கே தப்பு, புரிஞ்சா? எக்ஸாம் ஈஸினுங்கிற சொல்கிறது ஓகே, எக்ஸாம் டஃப்னு சொன்னால் உங்கள் தப்பு தான். எக்ஸாமுக்கு டைம் பத்தலாம் அது உங்கள் தப்பு தான். சார் எக்ஸாமுக்கு நான் வந்து டிஆர்பி வந்து இப்படி பண்ணிட்டாங்கட்டா அதுவும் உங்கள் தப்பு தான். அப்போ அந்த தப்பெல்லாம் சரி பண்ணால் நீங்களும் சரியாக பண்ணணும். அந்த அடித்தளத்தை சரியாக பண்ணிட்டா நீங்கள் வெற்றிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைச்சிடும், புரிஞ்சா? இங்கே முக்கியமான ஒன்றே ஒன்று தான், பயிற்சி, முயற்சி, வெற்றி. இதுதான் தாரக மந்திரம். நீங்கள் வெற்றி பெறதுக்கான தாரக மந்திரம் இது மட்டும்தான். ஒன்று பயிற்சி எடுக்கணும், முயற்சி பண்ணணும். முயற்சினா இந்த இன்னும் நான் படிக்க ஆரம்பிச்சேன், இப்போ படிக்க ஆரம்பித்தா கூட நீங்கள் வந்து இன்னும் என்ன இருபது நாள் இருக்குது, இதில் பதினஞ்சு நாள் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், அஞ்சு நாள் நல்லா ரிவிஷன் பண்ணுங்க, கண்டிப்பாக பாஸ் பண்ணிடலாம். தமிழ் டெஸ்ட்டு நான் இருக்கேன், உங்கள் கூட நான் சப்போர்ட் பண்ணியிருக்கேன். என் வீடியோ பாருங்கள், பிளேலிஸ்ட்டில் கொடுக்குறேன், ஒரு இருபது வீடியோ இருக்கா, டெய்லியும் ஒரு வீடியோ போட்டு ஆடியோ போட்டு கேளுங்க, ஹெட்ஃபோன் போட்டு கேளுங்க. கேட்டாலே போதுங்க, ஜெயிச்சிடலாங்க. அதுலேருந்தா கேள்வி வரப்போகுது, வேற எதுவும் கேட்க அவங்களுக்கு வாய்ப்பு கிடையாது, புரிஞ்சா? ஒரு சுற்றி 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 ஒரே வட்டத்துக்குள்ள தான் வரப்போகிறாங்க, புரிஞ்சா? இதை ஞாபகம் வச்சுக்கேன். கண்டிப்பாக சொல்கிறேன், வரக்கூடிய தேர்வு நிச்சயமாக எல்லாருமே வெற்றி பெறணும். அதுதான் என்னோட இது சின்ன வேண்டுகோள். நான் ஒரே ஒரு சின்ன கதையோட இந்த வீடியோ முடிச்சுன்னு நினைக்கிறேன், புரிஞ்சா? ஒரு படகு இருக்குது, புரிஞ்சா? ஒரு படகு இருக்குது. அந்த கடல், ஓகேவா, ஒரு டைட்டானிக் கப்பல் வந்து மூழ்கிருச்சு, புரிஞ்சா? மூழ்கிட்டு ஒரு ஒரு லட்சம் பேர் தத்தளிச்சிட்டு இருக்காங்க. நான் ஒரு கதமாக சொல்கிறேன். இதில் வந்து ஒரு படகு, அதில் வந்து ரெண்டாயிரம் பேர் தான் ஏற முடியும். அந்த ரெண்டாயிரம் பேர் தான் வந்து கரைக்கு போய் வாழ முடியும், புரிஞ்சா? அதில் வந்து அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு லட்சத்தை பேர்த்த வந்து ஃபில்டர் பண்ணால் ஒரு எக்ஸாம் மாதிரி ஒன்று வைக்கிறாங்க, புரிஞ்சா? ஒரு எக்ஸாம் மாதிரி வைக்கிறாங்க. அந்த எக்ஸாமில் கிளியர் பண்ணாதான் அந்த படகுல ஏற முடியும். அந்த படகுல ஏறினாதான் நம்ம கரைக்கு போக முடியும். கரைக்கு போனால் தான் உயிர் வாழ முடியும். அந்த மாதிரி பிஜிடிஆர்பி தேர்வு, புரிஞ்சா? இந்த இந்த தேர்வு பொறுத்த வரைக்கும் அவ்வளோ பேர் எழுதுறாங்கன்னு நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. கம்மியான பேர் தான் எழுதுறாங்க. நம்மளுக்கு தேவை ஒரு வேகன்சிங்க. அந்த நம்பிக்கையோடு எழுதுங்க. நம்ம அந்த போட்டில் வந்து நம்ம போகணும், ஓகேவா? பிஜிடிஆர்பிங்க ஏதோ ஒரு போட்டு, அந்த போட்டில் நம்ம போகணும். அதை மட்டும் மனசில் வச்சு எழுதுங்க, புரிஞ்சா? நம்ம வந்து யாரோட இதையும் எதுவும் பண்ண வேணாம். நம்ம நம்ம எண்ணத்தில் நம்ம நல்லா படிங்க. உட்காந்து ஃப்ரீயாக நல்லா ரிலாக்ஸாக நிதானமாக காலையிலேருந்து டைம் இருக்குது. காலையில் வந்து முடிஞ்ச வரைக்கும் நைட்டு தூக்கத்தெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிங்க. காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்திரிங்க. அஞ்சு மணிக்கு எழுந்திரிங்க, நல்லா படிங்க.
கொஞ்ச நாள் ஸ்கூல் லீவு போடுங்க. ஒன்றும் சொல்ல மாட்டேன், ஹெச்எம்ட்ட சொல்லுங்கள், இந்த மாதிரி PG TRB எக்ஸாம் வருது நான் படிக்கணும்னு சொல்லுங்கள். அவங்களும் தயவு சொன்னால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரிக்வஸ்ட் கொடுக்க தான் போகிறாங்க. புரிஞ்சா? அடுத்து வந்து இப்போ என்ன சொல், காலாண்டு தேர்வு வருது, கண்டிப்பாக ப்ரெஷர் இருக்க தான் செய்யும், எல்லாத்துக்கும் ப்ரெஷர் இருக்க தான் செய்யும். ஆனால் அதெல்லாம் பி கம்மி தாங்க வரணும். புரிஞ்சா? இன்னொன்று PG TRB தேர்வு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி வந்துச்சு, அடுத்த தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வருமானு கேட்டால் வராது. இதை நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் நூற்றி பத்து பர்சன்ட் சொல்கிறேன், வராது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி தான் வரும். நீங்கள் அந்த ஒரு வருஷத்தை வேஸ்ட் பண்ண போகிறீங்களா, இல்லை இந்த டைம் பாஸ் பண்ணி வேலைக்கு போக போகிறீங்களா, அதை மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. புரிஞ்சா? இன்னொன்று இந்த என்ன சொல், நிறைய பேர் வந்து அதாவது அவங்க கொடுத்துருக்காங்க, அதாவது வந்து ஐம்பது சதவீதம் மதிப்பெண் தான் பாஸ் பண்ணிடலாம்னு சொல்லி கொடுத்தாங்க. அந்த டார்கெட் நினச்சி படிக்கவே படிக்காதீங்க. படிக்கும் போது எண்ணம் உயர் உண்ணம், உன் எண்ணம் போல் தான் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. எண்ணம் போல் வாழ்க்கை, நம்ம டார்கெட்டை ஐயா வைங்க. புரிஞ்சா? அதே மாதிரி சைக்காலஜி நினச்சும் பயப்படாதீங்க. சைக்காலஜி வந்து அப்படி கேட்டு அப்படி கேட்டு நான் ரியலாக சொல்கிறேன், உங்களோட மேஜர் கூட கொஞ்சம் டஃப் பண்ணி கேட்கலாம். சைக்காலஜியாக ஈஸியாக கேட்பாங்க. நீங்கள் பிஏ என்ன படிச்சா அதான் கேட்க போகிறாங்க. நான் சைக்காலஜிக்கு வீடியோ வேணால் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள், தொடர்ச்சி அந்த வீடியோ கொடுக்குறேன். நீங்கள் தமிழ் டெஸ்ட்டுக்கு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வியூஸ் போதும் அதை சைக்காலஜி நான் அடுத்து போடுவேன். ஜிகேக்கும் நான் வீடியோ கொடுத்துறேன். புரிஞ்சா? அப்போ நம்ம முடிச்ச வரைக்கும் இப்போ வந்து மேஜர் படிக்க ஆரம்பிச்சிடலாம். பாஸ் பண்ணுறோம், நம்பிக்கையோடு இருக்கிறோம், வெற்றி பெறோம். வெற்றி பெறுவீங்களா? கேட்கல சத்தமாக. வெற்றி பெறுவீங்களா? நிச்சயமாக. நம்பிக்கையோடு இருங்க, கண்டிப்பாக ஜெயிப்பீங்க.